அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ஈரோட்டில் இடைத்தேர்தல் வரப்போகிறது. ஈரோட்டு மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அதை கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். வர்றவன் அல்ப ஆயுசில் போறவனா இருக்கணுமே என்கிற நியாயமான கவலை நியாயமான கவலை அவர்களுக்கு இருக்கிறது. அடிக்கடி தேர்தல் வந்தால் அவர்களுக்குத்தானே லாபம். ஜனவரி அல்லது பிப்ரவரியில் டெல்லியில் தேர்தலை நடத்தும் போது இந்த இடைச்சாவு தேர்தலையும் நடத்திவிடலாம் என்று தேர்தல் கமிஷன் திட்டமிட்டுள்ளது. இந்த முறை அல்ப ஆயுசில் போக போகிறவன் யாரு என்று அறியும் ஆவல் ஈரோட்டு மக்களுக்கு அபரிமிதமாக இருப்பதை நாம் குத்தம் சொல்ல முடியாது. ஈரோடு ஒரு வியாபார ஸ்தலம். அதனால் ஓட்டு வியாபாரம் பன்னீர்செல்வம் பூங்காவில் அமோகமாக நடைபெறும். விலை ஏற்றத்துடன் போகும். மக்களின் பொருளாதாரம் வளரும். கல்யாண மண்டபங்கள் வேகமாக புக்கிங் ஆகும். டவுன் ஹால்கள், பள்ளிக்கூட கிரவுண்டுகள் கொட்டாய்களால் நிரம்பும். கொட்டில்கள் கட்டப்பட்டு பட்டிகளில் மக்கள் அடைக்கப்படுவார்கள். தினசரி சிறைவாசம் செல்ல மக்கள் பொறுமை இல்லாமல் துடிதுடித்து கொண்டு இருக்கிறார்கள். அங்கு எந்த சிறைச்சாலையில் ஐயா மட்டன் பிரியாணியும் சிக்கன் பிரியாணி எல்லாம் போடுறாங்க? தினசரி எம்ஜிஆர் படம் மற்றும் ஓடாத புதிய தமிழ் படங்கள் அதெல்லாம் எங்கே போட விடுறாங்க? எந்த சிறைச்சாலையில் அது கிடைக்கும்? அதோடு குவார்ட்டரும் வழங்கி வழி அனுப்புகிறார்கள். அவர்கள் வயிற்றில் பால் வார்க்கிறார்களோ இல்லையோ, சாராய நீர் வார்க்கிறார்கள். அதோடு ஐநூறு ரூபாயும் கொடுக்கிறார்களே. எந்த சிறைச்சாலையில் இந்த மாதிரி வசதியெல்லாம் கிடைக்கிறது? இந்த வாய்ப்பை விட்டுவிட்டு எந்த சர்வ மடையனாவது வேலைக்கு போவானா? மற்ற மாவட்ட மக்கள்லாம் காரி துப்ப மாட்டாங்களா? பொழைக்க தெரியாதவன் என்று அழைக்க மாட்டார்களா? அந்த அவப்பெயர் ஈரோட்டு மக்களுக்கு வேண்டுமா? இந்த முறை அல்பாயுசில சாவதற்கு இவி கே எஸ் இளங்கோவன் குடும்பத்தில் இருந்து ஆட்கள் யாரும் இல்லையாம். அதனால் தேர்தலில் நிற்கவில்லையாம். திமுகவும் வேட்பாளரை நிறுத்தாது. திமுக வேட்பாளர் நின்று தோற்றுவிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு அது ஒரு லிட்மஸ் டெஸ்டாக மாறிவிடுமே. அதனால் அந்த விஷப்பரீட்சைக்கு அவர்கள் தயாரில்லை. அப்புறம் மேடைக்கு மேடை அதிமுகவும் பிஜேபியும் கிளி கிளின்னு கிளிப்பானுவல. அதனால் வெற்றியோ தோல்வியோ அது காங்கிரஸ் கட்சிக்கே போய் சேரட்டும். அந்த பெருமையெல்லாம் காங்கிரஸ் கட்சிக்குத்தான். தோல்விகளை கண்டு துவளாத ஒரு கட்சி என்று உண்டென்றால் அது காங்கிரஸ் கட்சி தானே. அதுவும் இல்லாமல் விஜயின் வெற்றி கழகம் வேற போட்டி போடலாம் என்று வதந்திகள் பரவுகிறது. தேர்தலில் நின்று ஏன் வம்படியா மூக்குடை போடணும் என்று திமுக தலைமையும் நினைக்கிறதாம். அதனால் திமுகவில் எவனுக்குமே ஆர்வம் இல்லை. பல திமுக மந்திரிகள் காங்கிரஸ் வேட்பாளரை ஜெயிக்க வைக்க தங்கள் சம்பாத்தியத்திலிருந்து ஒரு பகுதியை, கஷ்டப்பட்டு சம்பாதித்ததிலிருந்து ஒரு பகுதியை காங்கிரஸ் வேட்பாளர்களுக்காக செலவழித்து அழுது தொலைக்க வேண்டியதா இருக்கே. அது ஆண்டவனுடைய கட்டளை, அறிவாலே ஆண்டவனுடைய கட்டளை. இந்த நேரத்தில் அதிமுக மேல் இரட்டை இலை உரிமை வழக்கு, இரட்டை இலை சின்னம் உரிமை வழக்கு வேற நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. அதன் முடிவு கட்சியை திசை திருப்பிவிடும். அதற்கான முயற்சியில் பன்னீர்செல்வம் ஐயா இறங்கியிருக்காரு. அரசு ஊழியர்கள் அடிப்படை சேவைகளை கூட லஞ்சம் வாங்காமல் தமிழக அரசில் செய்வதில்லை என்று நீதிமன்றம் தமிழக அரசுக்கு சமீபத்தில் குட்டு வைத்துள்ளது. இதுபோல பல குட்டுகள் வாங்கியாச்சு. பல கொம்புகள் தமிழக அரசு மண்டையில் முளைத்துத்தான் இருக்கிறது. தமிழக மக்கள் லஞ்சம் வாங்காமல் ஓட்டு போடுவதில்லை என்று மட்டும் மக்களுக்கு நீதிமன்றங்கள் குட்டு வைப்பதில்லை. அவங்களுக்குள்ள என்ன அண்டர் கிரவுண்டு டீலிங்கோ எவனுக்கு தெரியும். டிஏ அரியர்ஸ் வேண்டும் என்று தவறாமல் அரசு ஊழியர்கள் போராடி அதை பெற்று விடுகிறார்கள். ஆனால் ஊழலுக்கு எதிராக இந்த தொழிற்சங்கங்கள் போராட்டமே நடத்தாது. அதனால் கால் காசுக்கு பிரயோஜனம் இல்லையே. அரசியல்வாதிகளிடம் இருந்து லஞ்சம் வாங்க போட்டி போட்டு கொண்டு நின்று கொண்டு உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று சொல்லிக் கொள்வதில் ஈரோட்டு மக்களுக்கு என்ன பெருமையோ தெரியவில்லை. ஓட்டுகளை விற்க வீட்டு வாசலில் காத்து கிடக்கிறார்கள். தெருவுக்கு வந்து வீட்டு வாசலில் காத்து கிடக்கிறார்கள். முன்சீப்பு, கரணம், village officer, tahsildar, revenue officer, collector என்று எல்லா பக்கமும் தான் லஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. அதை என்ன ஹிஜாப் போட்டால் மறைக்க முடியும்? லஞ்ச லாவண்ய மக்களுக்கு ஏற்ற லஞ்ச பேரரசு தானே அமைந்துள்ளது. ஐந்து ஓட்டுக்கள் உள்ள ஒரு குடும்பத்துக்கு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் என்றால் ஆளும் கட்சி எதிர்கட்சி என்று மாதம் இருபதாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த ஒரு மாசமும் அவர்கள் வேலைக்கு போகாமல் இருந்தாலே போதும். இது மாதிரி சம்பாதிக்க எந்த ஜனநாயக நாட்டில் ஐயா வாய்ப்பும் வசதியும் உள்ளது சொல்லுங்க பார்ப்போம். கூலி வேலைக்கு சென்றால் தினமும் ஐநூறு ரூபாய் தான் கிடைக்கும். இங்கே உழைக்காமலே அது கிடைக்கிறதே. ஓலை கொட்டாயில வெறுமனே தேமேன்னு இருந்தால் கூட தேர்தல் முடியும் வரை தினமும் ஐநூறு ரூபாய் பாக்கெட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக விழுந்துடும். இதனால் பலர் ஆஃபீஸுகளுக்கு லீவு போட்டுவிட்டு எம்ஜிஆர் படம் பார்க்க வந்துடுறாங்க. எம்ஜிஆர் படம் பார்த்தா மட்டும் புத்தி தெளிந்து விடும் என்பதெல்லாம் சுத்த அம்பக்கு. அவன் என்னைக்கும் திருந்த மாட்டான். பெயர் கொடுத்து விட்டு அதிமுக காரங்களை பார்க்காமல் வீட்டில் இருந்தாலே வீட்டுக்கு சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி வந்து விடுகிற வசதியெல்லாம் இருக்கும்போது எவனாவது வேலைக்கு போவானா, வெளியத்தான் போவானா, மெனக்கெட்டு உழைக்க போவானா? அதற்குத்தான் பான் பராக்கு வாயன் இருக்கானே, அவன் பார்த்துப்பான். ஆனால் இதெல்லாம் தேர்தல் கமிஷன் கண்ணுக்கு மட்டும் தெரியவே தெரியாது. அவன் அப்பாவியா மக கல்யாணத்துக்கு நகை வாங்க போறவனை பிடிச்சி கொண்டு போய் அவனை பணத்தை பிடுங்கி அவனை அலைய விடுவாங்க.
தேர்தல் கமிஷனின் கேட்ராக்டை எந்த அகர்வால் டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ண போறாரு? ட்ரீட்மெண்ட் எடுக்காமலே கேட்ராக்ட் ஐயோடு அலைகிறது இந்த தேர்தல் கமிஷன். இவிஎம் மிஷினை கொண்டு வந்து வைக்கிறதும் அதை எடுத்துட்டு போகிறதும் ஓட்டுகளை எண்ணுவது மட்டும்தான் தேர்தல் கமிஷன் வேலை என்று அவர்கள் நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். அதை ஒரு ரோபோ கூட செய்யுமே. அது அதோடு வெற்றி பெற்ற வேட்பாளருக்கு வெற்றி பெற்றதற்கான சர்டிபிகேட் வழங்குவதும் அதனுடைய தலையாய வேலையாம். இதை தவிர ஜனநாயக கடமைகளை பற்றி அம்பேத்கர் ஏதும் எழுதவில்லையோ என்னமோ, நாம் என்ன கண்டோம்? தோல்வி பயத்தில் அதிமுகவும் வெற்றி கழகமும் தேர்தலை புறக்கணிக்கவும் வாய்ப்புள்ளது. அப்படி மீறி நின்றால் ஓட்டுக்கு பணம் இறக்கியே ஆக வேண்டும். அது தண்ணீராக செலவழியும். கட்சிக்கு நிதி ஆதாரத்தை விட ஓட்டு ஆதாரம் எவ்வளவு என்று பார்க்க வேண்டுமானால் இந்த விஷப்பரீட்சையை செய்துதான் ஆக வேண்டும். கடைசியில் அது பல்லளித்து விடும். இதெல்லாம் தேவையா குமாரு? இந்த முறை காங்கிரஸ் கட்சியில் பல முறை வாய்ப்பு மறுக்கப்பட்ட மக்கள் ராஜன் நிறுத்தப்படலாம். அவர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்றால் அவர் தனியாக களம் காணவும் வாய்ப்பு உள்ளது. அவ்வளவு வெறுத்து போய் இருக்கார் மனுஷன். அப்படி நடந்தால் ஓட்டுக்கள் பிரியும் வாய்ப்பு உள்ளது. ஜோதிமணியின் அல்லக்கைகள் கைக்கூலிகள் பலர் ஈரோட்டில் உள்ளனர். அவர்கள் டெல்லி சென்று லாபி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அந்த கூலிப்படைகளில் ஒருவர் தேர்வாக வாய்ப்புள்ளது. இந்த தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் நின்று அதிக ஓட்டு பெற்றாலோ வெற்றி பெற்றாலோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் சீட்டு பேரம் நடத்த அது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். குறைந்த வாக்குகள் பெற்றால் நாம் தமிழர் கட்சி வரிசையில் போய் உட்கார வேண்டியதுதான். தாவாக்கா தனியாக நின்றால் அது பிஜேபியின் பி டீம் என்ற அவப்பெயராவது மாறும். திமுக தாவாக்காவிடம் தோற்பதை விட பிஜேபியிடம் தோற்பதையே அது விரும்பும். ஈரோடு ஓட்டுகள் கணிசமாக புழக்கப்பட்டால் பிஜேபி ஜெயிக்க வாய்ப்பும் உள்ளது. மோடி பிரச்சாரத்துக்கு வந்தால் இங்கு பலருடைய கழுத்து சுளுக்கிக் கொள்ளும். தோல்விகளை பற்றி கவலைப்படாமல் முன்னேறுவது பிஜேபி மட்டுமே. ஆல் டைம் என்டர்டெய்னர் ராகுல் காந்தி தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தால் பிஜேபியின் ஓட் பேங்க் உயர்வது மட்டுமல்ல, தமிழகத்தில் பிஜேபி வேரூன்ற ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் ராகுலை பிரச்சாரத்துக்கு வரவே வேண்டாம் என்று சொல்வதற்கும் வாய்ப்புள்ளது. டெல்லியில் சாதாரண மனிதனை தோக்கடித்து சாதாரண டீ கடைக்காரரை ஜெயிக்க வைப்பதற்கும் அவர் அங்கு போய் முயற்சிக்கலாம். ஹரியானா, மகாராஷ்டிரா, காஷ்மீர் தோல்விகளில் இருந்து காங்கிரஸ் மீண்டு வர எதை தின்னால் பித்தம் தெளியும் என்று தலைவனுக்கும் தெரியல, தருதலைக்கும் தெரியவில்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஈரோட்டில் அரங்கேறப் போகும் காட்சிகளை நினைத்தால் வயிறு குலுங்கி குலுங்கி சிரிக்க தோன்றுகிறது. பல வேட்பாளர்கள் புரோட்டா மாஸ்டர்களாக மாறி புரோட்டா போடுவதை நாம் இனி டிவிகளில் பார்க்கலாம்.
குடும்பத் தலைவிகளை கவர அவர்களுக்கு துணி துவைத்து கொடுப்பார்கள் வேட்பாளர்கள். சமையலுக்கு காய் அரிந்து கொடுப்பார்கள், பஜ்ஜி போட்டு கொடுப்பார்கள். தொண்டர்களுக்கு டீ கடைகளில் ஏறி டீ போட்டு கொடுத்து டீ மாஸ்டர்கள் ஆவார்கள். ஏமாந்த தமிழர்களுக்கு வடை சுட்டு கொடுப்பார்கள். குழந்தைகளுக்கு குண்டி கழுவி விடுவார்கள். கிடைக்குமா இந்த வாய்ப்பெல்லாம்? தினமுமா வந்து இதை செய்ய முடியும்? தேர்தல் முடிந்த பிறகு எவனும் வீட்டு வாசல் பக்கம் வந்து கூட நிற்க மாட்டான். அது அனைத்து ஓட்டு போடும் மக்களுக்கும் தெரியும். இருந்தும் இவைகளை ஜனநாயக நாட்டில் இந்த டிராமாக்களை போடுவது ஒரு ஜனநாயக கடமை இல்லையா? இதற்கு கவரேஜ் கொடுப்பது ஆர்எஸ்பி மீடியாக்களின் ஒரு கண்ணியம். அதற்கு அடிபணிந்து நடப்பது என்பது வேட்பாளர்களின் கட்டுப்பாடு என்று ஆகிவிட்டது. தேர்தல் தேதி அறிவித்ததும் இஸ்ரேலில் இருந்து மீண்டும் நான் வருவேன். jai hind.